நன்றி கெட்ட நாடு. <laughs> அட என்னட நாடு, இங்கு நியாயங்கள் ஏது? அட என்னட நாடு, இங்கு நியாயங்கள் ஏது? பதவி என்பது மாயவலை, அனுபவித்தும் தீரவில்லை, பெரும்பான்மை இல்லையடா, அதுவே எனக்கு தொல்லையடா. பதவி என்பது மாயவலை, அனுபவித்தும் தீரவில்லை, பெரும்பான்மை இல்லையடா, அதுவே எனக்கு தொல்லையடா. அட என்னட நாடு, இங்கு நியாயங்கள் ஏது? 10 வருஷம் ஆண்ட போதும் ஆசை தீரவில்லையே, ஆசை தீர தியானம் செய்தும் கை கொடுக்கவில்லையே. 10 வருஷம் ஆண்ட போதும் ஆசை தீரவில்லையே, ஆசை தீர தியானம் செய்தும் கை கொடுக்கவில்லையே. மீண்டும் நானே ஆள வேண்டும் பதவி சுகம் அப்படி இல்லை என்று ஆகிவிட்டால் வாழ்ந்து தீர்வதெப்படி? விடாதே. அட என்னட நாடு, இங்கு நியாயங்கள் ஏது? பதவி என்பது மாயவலை, அனுபவித்தும் தீரவில்லை, பெரும்பான்மை இல்லையடா, அதுவே எனக்கு தொல்லையடா. பதவி என்பது மாயவலை, அனுபவித்தும் தீரவில்லை, பெரும்பான்மை இல்லையடா, அதுவே எனக்கு தொல்லையடா. அட என்னட நாடு, இங்கு நியாயங்கள் ஏது? ராமருக்கு கோவில் கட்டி ராமர் காக்கவில்லையே, ராமதூதன் அனுமன் கூட என்னை பார்க்கவில்லையே. ராமருக்கு கோவில் கட்டி ராமர் காக்கவில்லையே, ராமதூதன் அனுமன் கூட என்னை பார்க்கவில்லையே. பாபுவோடு நிதிஷின் சொல்ல இனிமேல் கேட்க வேண்டுமே, இந்த நிலைக்கு கொண்டு வந்த ராமன் மீதும் கோபமே. விடாதே. அட என்னட நாடு, இங்கு நியாயங்கள் ஏது?
ராஜா போல உலகம் சுத்தி வந்த காலம் போனதே, வேலைக்கென்று ஆடை ஒன்று போட்டதெல்லாம் மாறுதே. ராஜா போல உலகம் சுத்தி வந்த காலம் போனதே, வேலைக்கென்று ஆடை ஒன்று போட்டதெல்லாம் மாறுதே. வேண்டாம் பதவி என்று சொல்ல மனதில் எண்ணம் இல்லையே, வாழும் வரைக்கும் பதவி வேண்டும் அதுதான் எந்தன் எல்லையே. விடாதே, அட என்னட நாடு இங்கு நியாயங்கள் ஏது? தெய்வம் என்று சொன்ன பின்பும் ஏனோ இந்த வேதனை, தெய்வத்துக்கே இனிமேல் உள்ள 5 ஆண்டும் சோதனை. தெய்வம் என்று சொன்ன பின்பும் ஏனோ இந்த வேதனை, தெய்வத்துக்கே இனிமேல் உள்ள 5 ஆண்டும் சோதனை. தூக்கம் கெட்டு துன்பப்பட்டு வாழும் வாழ்க்கை கொடுமையே, என்ற போதும் பதவி சுகம் எனக்கு மட்டும் உரிமையே. விடாதே, அட என்னட நாடு இங்கு நியாயங்கள் ஏது? பிறந்து வந்த காரணத்தை மக்களுக்கு சொல்லியும் தனித்து ஆட்சி செய்வதற்கு உரிய தொகுதி இல்லையே. பிறந்து வந்த காரணத்தை மக்களுக்கு சொல்லியும் தனித்து ஆட்சி செய்வதற்கு உரிய தொகுதி இல்லையே. ஆன போதும் ஆளுவை நான் மக்களுக்கும் சோதனை, என்னை போல மக்களும் தான் காண வேண்டும் வேதனை. விடாதே, அட என்னட நாடு இங்கு நியாயங்கள் ஏது? பதவி என்பது மாயவலை அனுபவித்தும் தீரவில்லை, பெரும்பான்மை இல்லையடா அதுவே எனக்கு தொல்லையடா. பதவி என்பது மாயவலை அனுபவித்தும் தீரவில்லை, பெரும்பான்மை இல்லையடா அதுவே எனக்கு தொல்லையடா. அட என்னட நாடு இங்கு நியாயங்கள் ஏது?